என்ன டி பொசுக்குன்னு கொலை பண்ணிருவேன்னு சொல்லியா? நம்ம பிள்ளைக்கு ஒருத்தன் கூட கல்யாணம் ஆயிருக்கு, அவரு கூட தானே அனுப்ப போறேன். ஏன் மட்டும் என்ன கொலை பண்ணுவீங்க?
ஏன்னா அவளே மனசு மாறி அவன் வேண்டாம்னு வந்திருக்கான். உனக்கு என்ன? உனக்கு என்ன?
நீ எல்லாம் ஒரு பெத்த தாயே கிடையாது டி.
ஆமா, நான் பெத்த தாய் கிடையாது, சொத்த தாய்.
எனக்கு ஆஸ்பத்திரியில போய் ப்ரெஷர் சுகர்லாம் இருக்கான்னு டெஸ்ட் பார்க்கணும்.
எதுக்கு டெஸ்ட் பார்க்கணும்?
ஏன் டி?
எதுக்கு டெஸ்ட் பார்க்கணும்? கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நீ கொஞ்சம் கொஞ்சம் கொதிப்பா கொதிக்கா, உனக்கு கண்டிப்பா ரத்த கொதிப்பு இருக்கும்.
வாய வைக்காத.
இப்ப சுகர் பிரச்சனை உன் வாயில வருவா வருவா. உன் டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? சுகர் உனக்கு பார்டர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
என்ன டி பாகிஸ்தான் பார்டர்லயா இருக்கு?
காமெடி சொல்லிட்டான், காமெடி சொல்லிட்டா, எல்லாரும் சிரிங்க சிரிங்க சிரிங்க.
முடிஞ்ச பாரு.
உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காரு டாக்டர்? சுகர் உனக்கு எப்பனாலும் வரலாம், கொஞ்சம் கவனமா இருன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. நல்ல எண்ணெயில பொரிச்சதை எனக்கே தெரியாம எடுத்து அமுக்கிட்டு இருக்கான். சரி, இவ்வளவு பேசியான வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுமா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா அங்க ரெண்டு பாயசம் வைக்காவல என்னவோ, இவனுக்கு இலையில 50 நேரம் வாங்கியான் பாயசம். பாயசம் அங்க ஆறா ஓடு, பல எக்ஸ்ட்ரா வாங்குறது என்ன, போலி எத்தனை வாங்குறது என்ன, அதுவும் பூந்தி போட்டாவன்னா ஒரு வாளியே தட்டிடுவான் அப்படியே அவனுக்கு இலையில.
டி எங்கட்டி வாங்கினேன்? ஒரே ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டுல இல்ல கூட வாங்கி குடிச்ச முட்டி.
ஏ அம்மா, நான் கொஞ்சம் போல மிச்சம் வச்சிருக்கேன். நான் எலும்பி போய் கை கழுவ போன உடனே நான் பாக்கியம் தள்ளி நின்று மெதுவா எனக்கு இலையும் திறந்து அதையும் எடுத்து வச்சு நக்கிட்டு இருக்கேன்.
என்ன செய்ய, இனிப்புனா வந்து பிடிக்க மாங்காத்தா.
உனக்கு இனிப்பு பிடிக்கும்னா உன்னையே சுகருக்கு பிடிக்கும். நான் உனக்கு வாழ்நாள் ஃபுல்லா இருக்கனே இல்லையோ, சுகர் உன் கூட வாழ்நாள் ஃபுல்லா இருக்கும்டா. ஏ பரட்ட தலையா.
சிரட்ட தளர்ச்சி அப்படி கிடையாது. சிரட்ட தளர்ச்சி நான் ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டு தான் இருக்கேன். எனக்கு சுகர் எல்லாம் வராது டி. சிரட்ட தளர்ச்சி.
ஏ உலகலகின்னு சொல்லிட்டான்டா, ஏ உலகலகின்னு சொல்லிட்டான், சிரட்ட தலைச்சின்னு சொல்லிட்டான். ஏ
போட்ட காப்பி ஆயிரும். உனக்கு வேண்டாம்னா எனக்காத்தா. சீ.
இனி வேணுமா காப்பி வேணுமாம்ல? இனி வேணுமா?
ஆமட்டி போட்ட ஏன் ஏன் இப்படி அநியாயம் எல்லாம் செய்ய? கொஞ்சமா சிரிச்சு பேசாமட்டி.
இப்படி முறைச்சிட்டு இருந்த பிறகே இடையில இடையில அடிச்சுப்புடா. இடையில இடையில உன் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு ஒரு மாதிரி நிக்கா. அப்ப நான் சிரிச்சிட்டோம்னா என் மேலே ஏறி என் மொட்டை மண்டையில முளை வரைச்சிட மாட்டேன். சிரிக்கணுமாம்ல, சிரிச்சில்ல பேசணுமா இவர்கிட்ட? என்ன இவர் பெரிய மன்மத குஞ்சுல.
இங்க பாரு, உனக்கும் எனக்கும் இடையில இன்னும் சண்டை எதுவும் போட்டுட்டு போவோம். ஆனா உனக்கும் எனக்கும் உள்ள ஈகோவை நீ நம்ம பிள்ளைகிட்ட காணிக்காத. நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவ விருப்பப்படக்கூடிய இடத்துல அவ வந்து போகணும். வாக்குப்பட வச்சாச்சு, ஏன்னா அவன் கூட வாழ வைக்கணும். அவ அப்படி வந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு நீ ஒரு நல்ல புத்திமதி சொல்லி அனுப்பி வைக்கணும்.
எங்க அம்மா செஞ்ச தப்ப நானும் செய்ய மாட்டேன்.
என்ன தப்பு செஞ்சா உங்க அம்மா?
நான் உன் கூட சண்டை போட்டுட்டு போச்சுல, நீ என்ன அடிச்சு வரட்டச்சிலாம் நான் எங்க வீட்டுக்கு போவேன். எங்க அம்மா என்கிட்ட என்னம்மா சொல்லுவாவ? மொவளே, கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படி சொல்லி விரட்டி விரட்டி விட்டாவ. அதனால தான் இப்படி நான் கஷ்டப்படேன். நான் அப்படிலாம் அவள்கிட்ட சொல்ல மாட்டேன். அவளுக்கு எது வாழ்க்கை நல்ல வாழ்க்கையோ அதை நானே சூஸ் பண்ணி நானே நடத்தி வைப்பேன். அவளுக்கு இன்னொரு கல்யாணத்தடா.
பொம்பளையாட்டி நீ.
உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை, எனக்கு பாட்டு கேட்கணும். போடா.
இல்லாட்டி இவள்கிட்ட பேச என்ன பிரயோஜனம்? விண்மினிட்ட போய் பேசுவோம். அவ தானே அந்த பையன் வேணும்னு ஒத்த கால நின்னது. ஊரால என்ன பேசுவா அவ? இவளுக்கு என்ன மொட்டச்சிக்கு மொட்டச்சி. ஒரு வடை எடுத்துட்டு நின்னு ஆட்ட ஆடுனா இந்த தட்டுல இருந்து ஒரு வடை நீ திங்காம ஆகுவா பாரு. சாபம் பலிக்கலடா பாரு.
இங்கிது இளமை இன்பம் தரும் புதுமாய் இன்பம் காணல.
ரசம்மா, ஏ ரசம்மா, வடை இருக்குமா? எடுத்துட்டு ஓடுமா.
ஐயோ, பாட்டு கேட்டு காப்பி குடிச்சிடும். வடையை தனியா தும்போம். என்ன மானங்கெட்டவன காணல, ஓடிட்டானா ஏச்சுல. சொன்னா உள்ளவன் தான். இவன் திங்கோடி கீத்திக்கு நாளைக்கு சுகர் செக்கப் கூட்டிட்டு போனோம். சுகர் கிகர் கூடி கிடந்தனா எப்படியும் ஆயுள் முழுக்க அவன் கூட தானே வாழணும். பாசம் உண்டு. என்ன மங்காத்தா சுட்டு வச்சிருந்த வடை பிளேட்டோடி காணல. டேய் மானங்கெட்டவனே. வட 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 வட. எனக்கு வடைய தின்னது மட்டும் இல்லாம புரட்டை வடா புரட்ட மானங்கெட்டவனே.
யாரு யாரு யாரு?
நான் உங்க நைனா.
உன்ட்ட பியாச பிடிக்காம நீங்க வந்து படுத்து கிடக்கு. ஏன் மட்டும் பின்னுக்கே வந்துட்டா மொட்டச்சி முண்டாங்க. நீ என்னட்டி வேணும் உனக்கு?
என் வடையை நீ தின்னது மட்டும் இல்லாம என்கிட்ட நீ திமிரா பேசுறியா? திமிரு பிடிச்சவனே, என் வடை எங்க?
டி, நேத்ததுல இருந்து ஒண்ணு எடுத்து தின்னது நீ சுட்ட வடன்னு நினைச்சு இல்ல, கடையில வாங்கி வச்சிருக்குன்னு. நீ சுட்டதெல்லாம் மனுஷன் பானாட்டி. தூ, அதை இவன் தின்னான் பட்டேங்க.
என்னது மனுஷன் மானா? மாடா பறக்கிட்டு போச்சு, இல்லைன்னா காத்துல பறந்து போயிட்டா. நீ தானே இருந்தா உன்னையும் காணல, அது வடையும் காணல. அப்ப ரெண்டையுமே சேர்த்து அறுத்துக்கிட்டு போனா அப்போ அந்த வடையை தூக்குன காக்கா நீ தானே?
இல்லாட்டி ஏன் மட்டும் இப்படி நிக்கியா நீ? இல்லாட்டி நான் எடுக்கல டி.
எடுக்கலனா வேற யாரும் எடுத்துப்பா, வேற யாரும் எடுத்துப்பா. எனக்கு வடை எனக்கு வேணாம். நானே கஷ்டப்பட்டு சுட்டது, நானே கஷ்டப்பட்டு உளுந்தரைச்சி ஆட்டி நான் சுட்டிருக்கேன். நீ அதை மெதுவா பறக்க தின்னுட்டா.
இல்லாட்டி பிச்சு விட மத்தி அம்மன் எடுத்து அழுதுட்டு இருந்தியா? இல்லாட்டி நீ யோசிச்சு பாரு டி, உன் வடையை நான் தும்ப நட்டி நான் அறுத்து கிழிச்ச பிறகு நான் நீ சுட்டதை எடுத்து தின்னுப்பனா? கொஞ்சம் யோசிச்சு பாரு டி. இல்லாட்டி நீ சந்தேகப்படுறதுக்கு இந்த வீட்டுல வேற யாருமே இல்லையா?
ஓடுகாலியா எடுத்து தின்றுப்பா. ஓடுகாலி இப்படி அளந்து தெரிய மாட்டாளே.
அவ மட்டும் தான் இருக்காளா? அவன் இளையம்மாவா?
எனக்கு எனக்கா அம்மை சுட்ட வடை எனக்கு மட்டும்தானே, இதை வச்சு கடை போட்டு தானே உடை.
என்னத்தி யோசிக்கா?
வாய்ப்பு இருக்கு, அந்த லட்சுமி ரெண்டு தூக்கிட்டு போனதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு நிறையவே இருக்கு.
பின்ன என்கிட்ட வந்து ஆடிட்டு கிடக்கா?
பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்ல, போச்சு. நான் சுட்டா வடை போச்சு. சுட்ட வடை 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 சுட்ட வடை வடை வடை.
அழாத, என்கிட்ட வந்து வந்துட்டு முணங்கிட்டு இருக்காத, போ.
எனக்கு ஏதோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ தானே தின்னா, அதான் நீ ரொம்ப ஓவரா ஆடியா. அடிச்சுட்ட
நான் என் போக்குல வந்து படுத்து கிடந்தா வந்து வடைய காணல வடைய காணல போட்டீங்க.
அடிச்சுட்ட. மானங்கிட்ட நாயா நீ என்ன அடிச்சுட்ட?
அடுத்து வாய் அப்படியே பிளந்து வச்சு பிச்சு விடுவேன், ஓடிடு. திருப்பி வந்து நிக்கா, அவ்வளவு தைரியம்.
என் ஹெட்செட் எடுக்க வந்தேன்ல, கிறுக்கா போன எட்டு தீனி பண்டாரம் கொண்டு எப்படி ஒண்ணு எங்கிட்டி போன.
சி, வீடா இது? எலக்ட்ரிக் சுடுகாடு.
அண்ணே, நீங்களே இந்த கடை ஓனரு? என்ன இந்த பைக்குக்கு பிரேக் பிடிக்காதுனே, காலை வச்சு அப்படி பிடிச்சிட்டு தான் நிக்கணும். இருங்க, நான் அப்படி சர்ச்சு வச்சுட்டு வரேன்.
ம்.
வணக்கம் அண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
அண்ணே, இந்த கஃபேக்கு நீங்களா ஓனரு?
ஆமாடே, ஏன்?
அண்ணே இல்லைண்ணே, நான் வந்து முட்டை பப்ஸ் பிஸ்னஸ் வந்து தொடங்க போகிறேன். நான் வந்து ஒரு 4 ஆளுகளை வந்து வேலைக்கு வச்சு அப்படி பண்ணலான்னு இருக்கேனே. நான் வந்து உங்கள் கடையிலேருந்து ஆர்டர் எடுத்துக்கிடலாமா? நீங்கள் எனக்கு முட்டை பப்ஸ் ஆர்டர் தருவீங்களானே? நான் டெய்லி செஞ்சு செஞ்சு கொண்டு உங்கள் கடையிலேயே தந்துடலாம்.
தம்பி, நான் ஏற்கனவே வேற ஒரு பையன் வாங்கிட்டு இருக்கேனே பதிவாட்டு.
அண்ணே அண்ணே, நான் வந்து முட்டை பப்ஸ் அப்புறம் சம்சா எல்லாமே போடேனே.
நீங்க வந்து அதுக்கு அந்த பையன்ட்டு எவ்வளோ ரூபா வாங்குறீங்களோ அதை விட நான் கொஞ்சம் குறைச்சே தரேன்.
அது கட்டுப்படி ஆகுமான்னு தெரியல, நான் பார்த்துட்டேன்னா.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, எங்களை போல உள்ள சின்ன பையனுக்கெல்லாம் நீங்கள் தானே உதவணும், நீங்கள் தானே சப்போர்ட் பண்ணணும் கொஞ்சம்.
சரி தம்பி சரி, நானே இப்படி இருந்து வளர்ந்து வந்தவன் தான். நான் கேட்டுட்டேனே, கடையில் ஒரு பையன் நிற்க, அவன்கிட்ட கேட்டு பார்த்துட்டு.
ஆ சரிண்ணே. யாரு? ஹலோ. ஹலோ வணக்கம், நீங்கள் பில்லா தானே? ஆமாம் மேடம். நீங்கள் சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து லோன் வாங்கிட்டு போனீங்களா, நீங்கள் தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம், நானே என் ஃப்ரெண்டை வாங்கணும். என்ன நீங்களே யாரை வாங்கினதா இருக்கட்டும், நீங்கள் ஃபஸ்ட் அதுக்கு வட்டி கட்டினீங்களா? என்ன மேடம் சொல்றீங்க? 6 மாசம் வட்டி கட்டானு சொல்றீங்க? என்னது 6 மாசம் வட்டி கட்டானு? ஹலோ சார், 6 மாசம் நீங்க வந்து முழு பைசா வட்டி கட்டணும், அதுக்கப்புறம் வட்டியில கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்கள்கிட்ட சொல்லி தானே சார் விட்டுருந்து, இந்த மாசம் நீங்க வட்டி கட்டாம போட்டிருக்கீங்க. இப்போ 1.5 மாசம் ஆயாச்சு சார் நீங்க வாங்கிட்டு போய். கடவுளே. ஹலோ மேடம், நாங்க வாங்கி ஒரு வாரம் தான் இருக்கு சார். நாங்க அந்த பணத்தை கூட வட்டி முதலமா கொண்டு வந்து மொத்தமா அடைங்க. அப்படி இல்லைன்னா உங்களால முடிஞ்சுனா இஎம்ஐ கட்டுங்க. இஎம்ஐ வந்து இப்போ நீங்க ஒரு 2 நாள் லேட்டா கட்டுறதுனால உங்களுக்கு வந்து ஃபைனும் நாங்க போட்டிருக்கோம், கொண்டு வந்து கட்டிடுங்க சார். பாய். என் ஃப்ரெண்டு பிச்சு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க, அவன்கிட்ட கேளுங்க. கடவுளே, என்னது திடீர்னு இப்படி வந்து குண்டத்துக்கு போடியாவ? கடவுளே, பயமெல்லாம் இருக்கு. பேங்க்ல இருந்து இப்படி ஃபோன் பண்ணி சொல்லியாவ வட்டி வேணும் குட்டி வேணும், நான் என்ன பண்ணுவேன்? நான் எங்க இருந்து பைசாயை புரட்டுவேன் கடவுளே? ஐயோ, பிச்சு மணி கூட பணக்காரன் நம்ம. கடவுளே, கிடைச்ச ரூபாயில 20,000 ரூபாய்க்கு வண்டியை வேற சரி பண்ணிட்டோமே.
இந்த ஆளுக்கு வீட்டில் வச்சு பேசினா என்ன, இங்கே வர சொல்லியிருக்கான் மெண்டல். வரத பாரு, ஆடி அசைஞ்சு வாரம் இங்க.
இந்தியா வந்துட்டியோ?
ஓ, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? லவ் பண்ண நேரத்தில் இப்படி மீட் பண்ணியிருக்கணும், அந்த நேரம் ஒன்றுக்கும் கிடையாது. இப்போ இங்கே வா அங்கே வான்னு அது என்னது, எதுக்கு?
அவங்கிட்ட எல்லாம் வீட்டுல வச்சு பேச முடியாது சின்ன பொண்ணு.
அப்படி என்ன பரம ரகசியத்தை பேசுகிற போறியோரு?
நீ ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா?
நான் எப்படி இருக்கேன்? எல்லாரும் போலயும் தானே இருக்கேன்
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நீ வந்து எங்க அம்மா பார்த்து என்ன கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு கிடையாது. நானா உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
நினைச்சேன்.
சின்ன பொண்ணு, எங்க அம்மா ஒன்னும் என்கிட்ட சொல்லி தரல, ஒண்ணுமே சொல்லி தரல உன்னை பத்தி. நீ அப்படி ஒன்னும் தப்பா நினைக்காத. எங்க அம்மா ஏதோ சொல்லி தந்து நான் உன்கிட்ட வந்து இப்படி பேசேன்.
தெரியும் தெரியும் தெரியும், யார் சொல்லி தந்து எப்படி எங்கே ஆடுவாவ, எல்லாம் என்ன பண்ணுவாவ, எனக்கு எல்லாம் தெரியும். சரி சரி சொல்ல சொல்ல.
இல்ல சின்ன பொண்ணு, நீ எங்க அம்மையை ரொம்ப ஹர்ட் பண்றியா, பாவம்ல சின்ன பொண்ணு. ஐயோ வயசுக்கு தக்கன நட சின்ன பொண்ணு.
என்னடே கட்டு பண்ணிட்டேன், என்ன பண்ணிட்டேன்?
உன்கிட்ட நீ துணி துவைக்க சொன்னாவலாம், நீ காமண்ட் எகிரி குதிச்சு எங்கேயோ போயிட்டியா? ஏன் சின்ன பொண்ணு?
ஓய், நீர் உமக்கு ஆசைப்படி நீர் எங்கெல்லாமோ போறியரு, கொடைக்கானல் ட்ரிப்பு போறியரு, ஊட்டி ட்ரிப்பு போறியரு, உமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ணதுக்கு. நான் பக்கத்து தெரு, அதுவும் பக்கத்து வீட்டில் உள்ளவியலுக்கு வீட்டுக்கு நான் போனேன்னா இவியல்கிட்டெல்லாம் பெர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்கு. அதனால எகிரி குதிச்சு போனேன். அதில் இப்போ என்னடே இருக்கு? போயிட்டு அப்படியே நான் போகல, வந்துடுறதானே செய்யும். அதுக்கு என்ன இப்படி உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி தரணுமா? ஏன் உங்க அம்மா வந்து ஒருத்தர்டையும் பேச போடலையோ? பக்கத்து வீட்டில் அவ்வளோ கிளவிலுக்காதையும் கடிச்சு வச்சிருக்கு உங்க அம்மா.
அவிகளுக்கு வேற என்னட்டி வேலை இருக்கு? ரெட்டி அவிகளுக்கு மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கிறதுக்கு அப்படி பேசுவா. உனக்கு தான் பிள்ளைகள் இருக்குல்ல, பிள்ளைகளை பார்த்துட்டு வீட்டுல கிடந்தேன் நட்டி எரும மாடு சொன்னா கேட்காளா?
சோக்கி என்ன வந்து பாம்போல பேசிட்டு இருந்தேரி, இப்போ என்ன ஒரு மாதிரி எகிரிட்டு பொரியரு, நடக்கதே வேறையா இருக்கும். இப்படியெல்லாம் என்கிட்ட பேசினா என்ன பிடிக்காது.
பிடிக்காதுன்னா இங்க பாரு, உன்கிட்ட பொறுமையா பேசணும்னு சொல்லி தான் உன்னை நான் தனியா கூப்பிட்டது. என்ன இப்படி பேச
என்னால் அப்படி பேச முடியாது. நீர் எப்படி பேசுறீரோ அதுக்கு தக்கன தான் என்னாலையும் பேச முடியும்.
உங்க அம்மைக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்காரு தனியா பேசுறதுக்கு. ஏன் உங்க வீட்டில் வச்சே பேச வேண்டியதானே? அவியம் நடிச்சு என்ன கிளி கிளின்னு கிழிச்சு என்ன கேவலப்படுத்தி தொங்க விட வேண்டியதானே? நான் போறேன்.
இவ்வளோலாம் திருந்த மாட்டாளுவ. சீ.
அந்த கிரைண்டர் மட்டும் என் வடையை களவாண்டு இருக்கணும். கிரைண்டருக்கு வாயை கிழிக்கல நான் வேற. கிரைண்டர் கமிங் கமிங்.
உடனே தின்னுட்டு பத்தல பத்தல, எனக்கு இந்த வடை பத்தல.
லெட்டி லட்சுமி கிரைண்டர்.
அம்மே அம்மே, அக்கா கிட்டனது வெத்தல, நீ சுட்ட வடை எனக்கு பத்தல மம்மி. வேற வடை இருக்காமே.
குட்டி லட்சுமி கிரைண்டர் என்ன தட்டி தின்னா இவ்வளவு நேரம்?
அம்மே சாயங்காலம் ஆச்சாமே, உறங்கிட்டு இருந்தனா நல்லா பசிமே. அதான் எலும்பி மெதுவா நடந்து வந்தேன் உன்கிட்ட வடை வாங்கி கேட்கலான்னு. ஆனா நீ எனக்காண்டி ஒரு வட்டையில ஒரு பிளேட்ல வடையெல்லாம் சுட்டு வச்சிருந்தா எல்லாமே எடுத்துட்டு ஓடி வந்து அவ்வளோத்தையும் உழுங்கிட்டேமே.
இடி திமிங்கல வாயாட்டி நீ, இடி திமிங்கல வாயாட்டி நீ. தின்ன தெரியாம கொப்பன்ட்ட போய் சண்டை போட்டு அவன்கிட்ட வந்து அடி வாங்கிட்டு வந்தேன் முட்டி.
வச்சுட்டா அப்ப அவருக்கு வடை கொடுக்காதமே, எனக்கு தாமே.
இட்டி ஒண்ணு.
அம்மே மன்னிச்சிருமே, சாரிமே.
இந்த லட்சுமி கிரைண்டர் தின்னது மட்டும் அவனுக்கு தெரியணும். அவன் உடனே சொல்லுவான், அவ தின்னதுக்கு என்ன போட்டு ஏசிட்டு கிடந்தான்னு சொல்லுவான். தெரியாம பாத்துக்கிடணும். காக்கா இருந்து இட்டு போயிட்டுன்னு சொல்லிடணும். செல்லக்குட்டி நீ வந்துட்டியோ? நான் உன்கிட்ட தான் வரணும்னு நினைச்சேன். சாரிண்ணே, நீ விட தின்றுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். நான் சும்மா தான் உன்கிட்ட கேட்டேன். உனக்கு தெரிஞ்சது லட்சுமி கிரைண்டர் எடுத்துட்டு போயிருக்குமோ என்னவோன்னு கேட்டேனே. சாரி சாரிண்ணே செல்லக்குட்டி. சுடிதார் சுடிதார். சீ பிரம்மையா, சீ இப்படி பயந்துட்டோம்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனீஸ் இந்த வீடியோல வரலன்னு நினைக்காதீங்க. நாளைக்குள்ள வீடியோல பாதி நான் தான் வருவேன். சரியா செலிபிரிட்டிஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.